திண்டுக்கல்ல ரொம்ப ஃபேமஸான ஒரு டிஷ் இருக்குது. என்னென்னா ரோட்டு கடை பாயா, முட்டை பாயா. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதை கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு தடவையாக ட்ரை பண்ணணும். அப்படியே தான் வீட்டில் செஞ்சுருக்கோம். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வெங்காய பக்கோடா தேவைப்படும். அதுக்காக வெங்காயத்தை நேர் நேராக அறுத்து வச்சுக்கலாம். அதை கழுவிட்டு அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. அதில் உப்பு, காரத்துக்கு மிளகாய் தூள், அதுக்கப்புறம் கடலை மாவு, அரிசி மாவு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கேன். நல்லா வந்து பிசைஞ்சுக்கலாம். இது வந்து தண்ணிலாம் விடணும் தேவையில்ல. பிசைஞ்சு வச்சுட்டு ரெஸ்ட்டில் வந்து விட்டுருங்க. கடைசியாக நம்ம பொரிச்சா போதும். இப்போது கேஸ் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அதில் குக்கர் வச்சுக்கலாம். அந்த குக்கரில் தண்ணி ஊற்றிட்டு ஆல்ரெடி ஊற வச்ச பச்சை பட்டாணி வந்து சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி பச்சை பட்டாணியும் வெள்ளை பட்டாணியும் சேர்த்து தான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் ஏதாவது ஒன்று எது வேணுமோ அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் உப்பும் வந்து கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவு. இப்போ பேஸ்ட்டுக்காக மிக்சி எடுத்துக்கலாம். அந்த மிக்சியில் வந்து கொத்தமல்லி புதினாவும் போடுறீங்கன்னா போட்டுக்கோங்க. அண்ட் இஞ்சி அண்ட் பெரிய வெங்காயம் நிறையாவே நான் ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் then வந்து பூண்டு போட்டுக்கலாம். தக்காளியும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு காரமாக வேணும்னா இதில் வந்து காஞ்ச மிளகாய் இல்லைனா வந்து பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு தேவையில்லைன்னு விட்டுட்டேன். ரெண்டு கிராம்பு, தென் பட்டை ஒரு சின்ன பீஸ் தான். இதெல்லாம் போட்டுட்டு நல்லா அரைக்கிறதுக்கு முன்னாடி ஏலக்காய் வந்து போட்டுக்கோங்க. இன்றைக்கி தூளே இருந்தனால போட்டுட்டேன். இப்போது அதை அரைச்சிட்டு ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம வந்து பக்கோடா வந்து போட்டு எடுத்துக்கலாம். பக்கோடா போடலாம் எனக்கு பொறுமை இல்லைப்பா அப்படின்னா கடையில் கூட பக்கோடா வாங்கிக்கோங்க. அது வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ அதையுமே எடுத்து வச்சிடலாம். அண்ட் இதில் வந்து ஒரு க்ரன்ச்சியான டேஸ்ட்டுக்காக கடலை மாவு, அதுக்கப்புறம் வந்து அரிசி மாவு, உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு வந்து பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் வந்து சோடா மாவு இல்லைன்னா கூட விட்டுருங்க. தென் வந்து மிளகாய் தூள் போட்டு ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு ஆக்கிக்கிறேன். அதையுமே அதே எண்ணெயில் வந்து சூடானோடனே அப்படியே ஊற்றி எடுக்கிறேன். ஊற்றி எடுத்துகிட்டு நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பெரட்டி மட்டும் போடுங்க. போட்டு எடுத்தீங்கன்னா அது ஒரு மாதிரி க்ரன்ச்சியான ஒரு சிப் டேஸ்ட்டில் வந்து இருக்கும், நல்லாயிருக்கும். இதையுமே நம்ம ஆட் பண்ணுவோம். இப்போ ஃபைனலுக்கு வந்துட்டோங்க. ஒரு பேன் எடுத்து அந்த பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல அதை ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். அப்போ அதில் வந்து உப்பு வந்து போட்டுக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிட்டிங்னா உப்பு வந்து போட்டுக்கோங்க. அண்ட் மசாலா தூள் என்னெல்லாம் வேணுமோ ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து காரத்துக்காக மிளகாத்தூள், மஞ்சள் தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் போட்டிருக்கேன். அண்ட் கரம் மசாலா போட்டு சீரகம், மல்லித்தூள்லாம் போட்டிருக்கேன். வீட்டில் அரைச்ச மசாலாவுக்கு பதிலாக நீங்கள் வந்து வேறு ஏதாவது சிக்கன் மசாலா போடுறீங்கனாலும் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ நல்லா கிண்டிட்டு இதோட பச்சை வாசனை நல்லா போகணுங்க. போனதுக்கப்புறம் பட்டாணி நம்ம வேக வச்சுருக்கோம்ல, அந்த பட்டாணியும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா கிண்டிக்கோங்க. கிண்டிட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்ட நல்லா வேக வச்சுருங்க. அப்போ தான் அந்த பச்சை வாசம் எதுவுமே இல்லாமல் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நல்லா கிண்டிக்கோங்கங்க. கிண்டிட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த பாயாக்கு பார்த்தோன்னா தண்ணியாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அண்ட் கொஞ்சோண்டு வந்து சுகர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் கஸ்தூரி மேத்தி போட்டு இறக்குறேன். இது வந்து எக்ஸ்ட்ரா தான், வேணான்னா விட்டுடலாம். ஜீனி வந்து எதுக்காக போட்டிருக்கேன்னா கடையில் அஜினோமோட்டோ போடுவாங்க. பட் அதெல்லாம் நம்ம போடாமல் லைட்டாக ஜீனி மட்டும் போட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாக போட்டுறாங்க, லைட்டாக மட்டும் போடுங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்சிருக்க எல்லாத்தையும் எடுத்துட்டு ஆ முட்டையை வேக வச்சு முட்டையும் வந்து இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க.
அண்ட் then இது எல்லாத்தையும் நம்ம வந்து அசம்பிள் பண்ணி சாப்பிட்டோன்னா அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். அசம்பிள் பண்ணுறதுக்கும் நான் சொல்லித்தரேன். ஒரு குட்டி பவுல் எடுத்துகிட்டு அதில் வந்து அந்த பக்கோடாலாம் போட்டுட்டு எக் எடுத்துக்கோங்க. எக் எடுத்துகிட்டு நம்ம அந்த ஒரு க்ரன்ச்சியாக ஒன்று செஞ்சு வச்சிருந்தோம்ல, அதையும் போட்டுட்டு தென் தாராளமாக அந்த மசாலாவை வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருந்த ஆனியன், கொத்தமல்லி, கேரட் எல்லாத்தையும் போட்டு கிண்டி சாப்பிட்டிங்கன்னா.